களப்பாள ராயர் அப்படின்னு இருக்குது. அதனால் இவர் வந்து களப்பிரர் இனத்தை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு டவுட்டு தான். ஏன்னா களப்பிரர்களும் முத்தரையரும் ஒருவர் தான் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளருக்கு முன்னாடி ஒரு கருத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தஞ்சை மாவட்டத்தில் களப்பிரர்களை களப்பிரர், களப்பாள ராயர், களப்பாளர் அப்படின்னு அழைச்சி வேற வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த களப்பிரர்களுக்கு அரையன் அப்படிங்கிற சிறப்பு பெயர் வேறு இருந்திருக்கு. மேலும் பார்த்திங்கன்னா இவர்களை சோழ முத்தரையர்கள்னு அழைச்சி வந்திருக்காங்க. இதன் மூலிமா நம்ம களப்பிரர்களும் முத்தரையர்களும் ஒருவர் தான் அறிய முடியும்.
அதாவது மூன்று தரையையும் ஆண்டவரே இந்த முத்தரையர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சேர, சோழ, பாண்டிய எல்லை மூன்று தரையையும் ஆட்சி செய்தவர்கள் தான் இந்த முத்தரையர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முத்தரையர்கள் களப்பிரர்களின் கிளைக்குடிகள் அப்படின்னு மயிலை வேங்கடசாமி சொல்றாரு. அது மட்டுமல்லாம இந்த முத்தரையர்கள் பல்லவர்கள் தான் அப்படின்னு வேங்கடசாமி நாட்டார் சொல்கிறார்.
ஐயா, கடைசியாக உங்களோட நூலில் 131ஆம் பக்கத்தில் முத்தரையரும் களப்பிரரும் ஒருவரே அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதில் ரா நாகசாமி அவர்கள் கூறுததாவதுன்னு ஒரு கட்டுரை நீங்கள் பதிவு செய்திருக்கின்றீங்க. அது என்ன, களப்பிரருங்கிறது வேற, முத்தரையருங்கிறது?
அதாவது களப்பிர அரசனுங்கிறவன் மாபெரும் பேரரசன்.
ஆ
அந்த பேரரசனுக்கு 5 அம்பலங்கள் இருந்தது.
ஆ
காஞ்சிபுரத்தில் ஒரு அம்பலம், சிதம்பரத்தில் ஒரு அம்பலம், மதுரையில் ஒரு அம்பலம், பாலக்காட்டில் ஒரு அம்பலம், இப்படி 5 அம்பலங்களை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தான்.
ம் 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 ஆஹா ஆஹா ஆஹா
அப்படி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அவங்கெல்லாம் சிற்றரசர்கள். இவருக்கு பேரரசன் தலவனபுரம்னு ஒன்று இருந்துச்சு.
ஆஹா
அது சிரவண பலவிழாவுக்கு பக்கத்தில் இருந்துச்சு.
ஆஹா
அங்கேருந்து தான் அதை ஆண்டுக்கிட்டு இருந்தான்.
ஆஹா
ஆண்டுக்கிட்டு இருக்கிற காலத்தில் இவன் இதை இங்கே ஆட்சி செஞ்சவங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ஆ ம்
அதாவது ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ம்
இவங்க தான் அந்த அரசர்கள்.
ம்
மேற்கொண்டு இவர்கள் வந்து இவர்கள்லேருந்து பிறகு இந்த சிம்ம விஷ்ணுவும் சிம்ம விஷ்ணு பல்லவனும் அந்த பாண்டியன் கடுங்கோவனும் களப்பிரரை போரிட்டு தோற்கடித்த பிறகு குறுநில மன்னர்களாக சிதறி போனாங்க.
ஆஹா ம் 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 ம்
அதில் பெரிய சிதறல் முத்தரையர்கள்.
ம் ஓஹோ, சரிங்க ஐயா. இவ்வளவு
பேரரசாக இருந்த களப்பிரர்கள் வந்து பல்லவர்கள் ஆட்சிக்கு அடங்கி சிற்றரசர்களாக ஒடுக்கப்பட்டு இப்போதுள்ள தஞ்சை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இந்த களப்பிரர்கள் தான் முத்தரையர்கள் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு முத்தரையர்களோட பெயர் காரணம் வந்து ஒரு ஆதாரமாக சொல்லப்படுது. அதாவது சேர, சோழ, பாண்டிய ஆகிய மூன்று தரையை வென்ற அரசர்கள் அப்படிங்கிறதால முத்தரையர் அப்படிங்கிற ஒரு பெயர் பெற்றதாக சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுவரன் மாறன் அப்படின்னு சொல்லப்படுற பேரரசர் இரண்டாம்